இப்ப என்ன சொல்லி அனுமதி கொடுக்கல சார்? அதாவது இன்னைக்கு எதுக்கு?
அதான் நான் போகக்கூடாது. போனால் அங்கே யார் யார் ஆக்கிரமிச்சுக்கிறான்னு இடம் எனக்கு தெரிய வந்துடும்ல, புரியுதுன்னு நினைக்கிறேன். அங்கே போனால் யார் இடம், குறிப்பாக சபாநாயகர் இடம் அங்கே இருக்குதுங்கிறது எனக்கு தெரிய வந்துடும். நான் என்ன மலையை தூக்கி அப்படி ஹனுமார் மாதிரி தூக்கிட்டு போயிட போகிறேன்னா எங்கள் ஊருக்கு இது நடந்துட போதா ஏடா தவிச்சு.
தேர்தலில் அந்த பத்தாயிரம் ரூபாய் தான் பெரிய டிசைடிங் ஃபேக்டரா இருக்கிறதா சொல்லப்படுது. தமிழகத்திலையும் அது போன்ற நிலை பொங்கல் பரிசு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக பேசப்படக்கூடிய சூழல் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நிலையில இதுதான் சாத்தியம் நினைக்கிறீங்களா?
அது நீங்கள் ஒரு முதிர்ந்த பத்திரிகையாளர் போலவே சொல்றீங்க. நம்பப்படுகிறது, கருதப்படுகிறது, நம்
நீங்களும் சொல்றீங்கல்ல சபாநாயகருக்கு வந்து இருக்கப்படுது அப்படிங்கிறீங்கல்ல,
இல்ல இருக்குதுன்னு சொல்றேன், இருக்கப்படுதுன்னு நான் சொல்ல.
இல்ல போனாதானே கண்டுபிடிக்க முடியும். நீங்க ஆதாரம் இருக்கு,
இல்ல இல்ல இருக்குது, இருக்கிறதுனாலதான் என்ன நுழைய விடாத காரணமே தான்.
ஆதாரம் இருக்குங்கிறீங்க.
வாங்க போய் பத்திரத்தை எடுத்துறவா, அந்த இடத்துல போய் நின்று இது ஏன் இடம்னு சொல்றேன், அவரே வருவாப்புல. ஏப்பா ஐயா தம்பி ஏன் இடம்பா அப்படின்னு போமா, அது விட மாட்டேன், வெளியில நிறுத்தி வச்சிருக்கிய. இல்ல இல்ல அவர் இல்ல இல்ல அவர் கேட்கறது பத்தாயிரம் ரூபா, அது வந்து இருபத்தி ஆயிரம் கோடி நம்ம நாட்டின் வளர்ச்சி திட்டத்துக்கு கொண்டு வந்தது. அதுல பதினாலாயிரம் கோடி எடுத்து குடும்ப தலைவிகளுக்கு, அது பெண்களுக்கு பத்து பத்தாயிரம்னு போட்டு அந்த வெற்றியை வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க. அதே இது இப்ப மூவாயிரம் ரூபா பொங்கலுக்கு அறிவிக்க போறாங்க இவங்க. அது ஐயாயிரமா கூட வரலாம் வரலாம். அது வாக்குக்கானது தான்.
லாஸ்ட் கொஸ்டின், இன்னைக்கு தடைப்பட்ட போராட்டம் இன்னொரு நாள்ல நடத்த வாய்ப்பு இருக்கா?
நடத்த வாய்ப்பு இருக்கா?
நீங்க ஏதோ
இப்ப நேரம் இல்லை, நான் வென்று வந்து மேய்ச்சல் நிலத்தை திறந்து விடுவேன். மேய்ச்சல் நிலத்துக்கு எந்த இடையூறு இருக்காது. புதிய மேய்ச்சல் நிலங்களை உருவாக்குவோம். நான் ஏன்னா நான் ஆடு மாடு வளர்த்தலை நான் வந்து அரசு பணியாக செய்ய போறதுனால நானே கூட்டு பண்ணை வச்சு வேளாண்மை ஆடு மாடு வாத்து கோழி தேனீக்கள் பட்டுப்பூச்சி எல்லாம் செய்வேன்.
ஆக்கிரமிப்பு அகற்றுவீங்க, ஆக்கிரமிப்பு அகற்றுவீங்க.
ஆக்கிரமிப்பா ஆளே அகற்றுவேன்.
தேர்தல் களம் கப்பு சூடு பிடிச்சிருக்கு. நேற்று கூட புதிய ஒரு அரசியல்
யாரும் தீ வச்சுட்டாங்களா?
புதிய அரசியல் கட்சி நேற்று கூட ஒண்ணு தொடங்கியிருக்காங்க. புதிய அரசியல் கட்சி நேற்று கூட ஒண்ணு தொடங்கியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? மலேசியா புதுசா ஒரு அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறாரு. புதிய புதிய கட்சிகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது.
அது அது ஒண்ணு.
T V K.
அது
திமுகக்கு மாற்று அப்படிங்கும் போது எல்லாருமே சொல்ல, ஆனா நீங்க எடுக்கிற முன்னெடுக்கிற மாதிரி வேளாண்மையோ மலையை பாதுகாப்பு கடலை.
இல்ல, திமுகவுக்கு நீங்க எல்லாருமே ஒண்ணா, நீங்க என் அன்பு உடன் பிறந்தார்கள், மதிப்புமிக்க ஊடகவியலாளர்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும். ஒரு நான் எனக்கும் அவருக்கும் தான் போட்டி, அவரை ஒழிச்சிடணும் அழிச்சிடணும் அப்படி பேசுறத வந்து நாங்களுமே வரும்போது அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம். அது அப்படி இல்லை. ஒரு முதிர்ச்சி வரும்போது அப்படி இல்லை. எனக்கு ஹிந்தி ஒழிக இல்லை, எனக்கு தமிழ் வாழ்க தான். திராவிடம் ஒழிக இல்லை, தமிழ் தேசியம் வளர்க வெல்க தான். திமுகவா ஒழிக்கணும் சரி, ஏன் ஒழிக்கணும்னு சொல்லணும்.
இதனால ஒழிக்கணும்டா. ஒரு கட்சியை திமுக திமுகவை வீழ்த்தணும். மாற்று யாரு? அதிமுக இல்ல. ஏன்னா தீமைக்கு மாற்று ஒரு தீமை இல்லை. அது எங்கள் நிலைப்பாடு, கோட்பாடு. இது சாத்தியமா சாத்தியமா இல்லையான்னு பாடாது, தேவையா தேவையில்லையா. இப்ப ஆட்சி முறை மாற்றம். இவர் லஞ்சம் பெற்றுட்டார் இந்த அதிகாரி, அவர் சொல்றாரு. இப்ப நான் முதலமைச்சர்னா அவருடைய கல்வி தகுதியை இலக்க வச்சிருப்பேன். பணி இடமாற்றமோ பணி நீக்கமோ கிடையாது. பணி இடை நீக்கம் இருக்குல்ல, நிரந்தர பணி நீக்கம். வெளியிலவோ உன் கல்வி சான்றிதழை கொடு போ, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. அது இன்வேல்யூ.
யாரும் வாங்க மாட்டாங்க.
அது தகுதி இழந்துருது. அதுக்கப்புறம் நான் அவ்வளோ படித்தேன் இவ்வளோ படித்தேன் அப்படின்னு படித்தவன் படித்ததுக்கு ஏற்ப வேலை செஞ்சிருக்கணும். நிற்க அதற்கு தகதானே. கற்பவை கற்றவை கற்ற கற்ப கற்பவை கற்றவன் நிற்க அதற்கு தக, அதற்கு தக நிற்கலையே நீ. அப்ப அதனால இந்த பணியிட மாற்றத்துல தான் நிறைய தவறு நடக்குது. தூத்துக்குள்ள துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்ட அதிகாரியில எத்தனை பேர் நடவடிக்கை உட்படுத்தப்பட்டிருக்காங்க. பணியிட மாற்றமும் பணி உயர்வும் கொடுத்து பாராட்டு தான் பெற்றிருக்காங்க. பல்வீர் சிங் பல்ல புடுங்கினவன் எங்க இருக்கான்? பணி உயர்வு பெற்று வேற இடத்துல பணி செய்யறேன். அப்ப இங்க பல்ல புடுங்கினா அங்க தாடையை புடுங்குவேன். இவ்வளவுதான்டா அவங்க எது புடுங்கினாலும் பதவி கொடுக்குறாங்கடான்னு. இந்த கொள்கை யார் இருக்கா? நீ இலவசம், அது வளர்ச்சி திட்டம் இல்ல, வீழ்ச்சி திட்டம். இலவசத்தில் இழக்கிற பணத்தை எப்படி ஈட்டுகிறாய்? இது எங்க கேள்வி. அதுக்கு பதில் இருக்கா? எங்கிருந்து எடுக்கிற? ஏன் பண ஏன் பையிலிருந்து பணத்தை எடுத்து திருப்பி எனக்கு கொடுக்கறது? நீ பெரிய கொடையாளர் மாதிரி கேட்டுக்கிட்டே நான் என்ன பைத்தியக்கார பையலா? பத்து லட்சம் கோடி கடனை தொட்டிருக்கு. இந்தியாவிலே அதிக கடன் பெற்ற மாநிலம் இது. இந்த பத்து லட்சம் கோடி கடனில் நிறைவேற்றப்பட்ட ஒரே ஒரு நலத்திட்டம் யார் சொல்லுவா? யார் சொல்லுவா? மகளிர் ஊக்கத்தொகை இருக்குல்ல, தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி அறுபது கோடியை நீங்க செலவழிக்கிறீங்க ஒரு ஆண்டுக்கு. அப்போ இதுல இழக்கிற பணத்தை எங்கிருந்து எடுக்கிறீங்க? எங்கிருந்து எடுக்கிறீங்க? மறைமுகமா வாக்கு காசு கொடுக்குறீங்க. தமிழ் மகன் புதுமை பெண் அப்படின்னு ஒரு ஒரு
திமுக சாதனைன்னு அதுதான் சார் சொல்றாங்க. இலவச பேருந்து, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை அப்படிங்கிறது தான் ஒரு சாதனை.
இலவச பேருந்து தங்கச்சிக்கு, எனக்கு இவள்கிட்ட இழக்கிற பணத்தை எனக்கிட்ட கட்டணத்துல ஏத்துறீங்க. மின் கட்டணம் எதுக்கு இவ்வளவு உயருது? சொத்து வரி எதுக்கு இவ்வளவு உயருது? இப்ப மின் கட்டணம் உயருது, சொத்து வரி உயருது, சாலை வரி உங்களுக்கு உயருது, டோல் உயருது. எல்லாம் உயரும் போது நான் ஒரு கடையை வாடகைக்கு எடுத்திருக்கேன், சொத்து வரி கட்டணம் கட்டட வாடகை விலை ஏறிடுது. இந்த கட்டட உரிமையாளர் வாடகை அவர் கையிலிருந்து கொடுப்பாரா, எனக்கிட்ட வாடகை உயர்த்தி அதை வாங்கி வரியா கட்டுவாரா? அப்ப வாடகை உயருது, மின் கட்டணம் உயருது. இப்ப நான் ஒரு கத்திரிக்காய் அரிசி பருப்பு விற்கிறேன். இந்த அத்தியாவசிய பொருளின் விலையில தான் நான் இந்த சுமையை தூக்கி வைப்பேன். விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். பெட்ரோல் விலையேற்றம், சுங்கச்சாவடி விலையேற்றம், இது வண்டி வாடகை விலையேற்றம், இது எல்லாம் வந்து அரிசி பருப்பு பால் முட்டை எண்ணெயில ஏறிடுது.
அதனால விலையை விலைவாசி உயர்வை வந்து விலையை போய் கட்டுப்படுத்த முடியாம அத்தியாவசிய பொருள் ஏறிக்கிறது, மக்கள் வாழ முடியாம தவிக்கிறான். இது ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கு. அப்ப இந்த நிலையில நீங்க பார்க்கணும், இலவசம் இல்ல. இப்ப ஒண்ணு இல்லை, இந்த கட்சிகள் ஏதாவது டாஸ்மார்க் சாராய கடையை நான் வந்தா மூடுவேன் அப்படி சொல்லுதா பாருங்க. இப்ப என் தம்பியே வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபா பத்து ரூபான்னு பாடுறாரே ஒழிய நான் வந்தா அதை மூடுறேன்னு சொல்ல மாட்டாரு அதே ஊர்ல. அதனால மாற்று சித்தாந்த மாற்று வேணும். திமுகவுக்கு மாற்றுனா திராவிட சித்தாந்தத்துக்கு மாற்று அப்படின்னு வேற ஒரு கொள்கை வச்சுதான் அவனை ஒழிக்க முடியுமே ஒழிய இந்த கூட்டத்தை வச்சு ஆளை வச்சு அதெல்லாம் சரி வராது, அது சரி வராது.
சேலத்துல திமுக நிர்வாகி துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காரு. துப்பாக்கி கலாச்சாரம் ஓங்கிருக்கீங்க சார்.
ஏன் நான் கேட்டேன் வர மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் எப்படி துப்பாக்கி கிடைக்கும்? ஏடா உங்களுக்கு எதுக்கு துப்பாக்கின்னு ஒரே வார்த்தையில முடிக்கிறாங்க. அது ஒண்ணுதான் உங்களுக்கு இதா இருக்கா? கணக்கில்லாத போதை எப்படி எங்க வருது, வாய்க்குள்ள நுழையாத போதை மெத்தப்பட்டமென்கிறான், கொக்கைன்கிறான். அது இது அந்த இந்த கொக்கைன்லாம் பயன்படுத்துறதுன்னு சொல்றாங்க. ஒரு புதுசான ஒரு தாள் இருக்கணுமா, ரூபா தாள், புது தாள் இருக்கணுமா, அதில் அப்படி அது வச்சு உறிஞ்சணுன்றாப்புல. அது என்னென்னமோ சொல்றாப்புல. எல்லாரும் பயன்படுத்துறாங்கிறாங்க விசாரிச்சா. கஞ்சா அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாம உள்ள வருது விற்கிதுன்னு சொல்றதெல்லாம் ஒரு கையாலாததான். எனக்கு தெரியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு அதிகாரம் தேவையில்லை. நீங்க இதுல ஒன்றும் வருத்தப்படுறதுக்கு புதுசா செய்தி சொல்றதுக்கு இல்லை. சாராயம் காய்ச்சி விற்கிறது குற்றமா சட்டமா சொல்லுங்க? அரசு காய்ச்சி விற்கும், அது நல்ல சாராயம். நீங்கள் நான் காய்ச்சினா அது கள்ளச்சாராயம். அது அதை ஒருத்தர் வித்திருக்காரு, அது சரியா தவறா? தவறு. ஏற்கனவே அங்கே மகாபலிபுரம் பக்கம் வந்து மரக்காணத்தில் காய்ச்சி பத்தொன்பது பேருக்கு மேலே கள்ளச்சாராயம்னு விஷச்சாராயம் குடிச்சு செத்தாங்க. விஷச்சாராயம் தான் சொல்லணும். அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சியில் அறுபது பேருக்கு மேலே இறக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தவறு நடந்த பிறகு அது கடும் சட்டத்தின் மூலமாக அதை ஒழிச்சிருக்கணுமா இல்லையா? இல்லை. மறுபடியும் அதை காய்ச்சணுங்கிற துணிவு ஒருத்தருக்கு எப்படி வருது? வருது. அதில் இறந்த குடும்பங்களுக்கெல்லாம் குடிக்கிறதும் தப்பு, விஷச்சாராயம் அது சட்டத்தை மீறி காய்ச்சி விற்கிறாருங்கும் போது எல்லாமே சட்டப்படி குற்றம். ஆனால் அந்த இறந்தவருக்கு பத்து லட்ச ரூபா அரசு நிதி கொடுத்து மக்கள் காசை சட்டப்படி அங்கீகரிக்கிற நாட்டை அதிகாரத்தை நீங்க எங்க பார்த்துருக்கீங்க? வேளாண்மை செய்யும்போது மின்னல் அடிச்சு இடி தாக்கி விவசாயத்தில் நிலத்துல செத்தாங்களா, அவங்களுக்கு எவ்வளவு நிவாரணம் குடிச்சு, மீன் பிடிக்கும்போது எண்ணூத்தி நாற்பது மீனவ இதுவரை செத்துருக்காங்கல்ல, செத்த உடனே நெத்தியில உத்தரவாப்பம்ல அதையாவது பெற்றுக் கொடுத்துருக்கா? நாட்டு பாதுகாப்பு போய் செத்து ராணுவ வீரன் திரும்புறான்ல, எந்த எத்தனை இத்தனை பேர் நடிகரை பார்க்க நெரிசல போய் சித்ததுக்கு சாராங்க எல்லா அமைச்சரும் போய் பார்த்துவோம், பிள்ளைய நாங்கள் படிக்க வைக்கிறோம், அவனுக்கு மா ஐயாயிரம் கொடுத்துட்றோம் மாசம். அப்படியே அந்த மிலிட்ரி இராணுவத்திலிருந்து வந்து செத்தவன் குடும்பத்துக்கு சொல்றது இல்லை.
இந்த மீன் பிடிக்க போய் சாகுறான்ல, அவன் வாழ்வாதாரத்தை தேடி தானே போறான். போனா சாவும்னு தெரிஞ்சும் போறான். அப்ப இருக்கிற உயிரை காப்பாத்தணுமேன்னு தன் உயிரை முன்னிறுத்தி போறான். அவனுக்கு என்ன செய்தி என் நாடு? அப்ப தலைகீழா இருக்கு, எல்லாமே தப்பு தப்பா இருக்கு. அப்ப அது இது சரியா போகல, இந்த பாதை சரியா போகல, இந்த ஆட்சி முறை சரியா இல்லை. அதனாலதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், ஆட்சி மாற்றத்தை ஆள் மாற்றத்தை செய்ய நான் வரல, ஆட்சி முறையை மாத்தணும்னு நினைக்கிறேன்.
கடந்த டிஜிபி
நீங்க நீங்க இங்க பாருங்க, என்ன பாருங்க, கல் கள்ளக்குறிச்சியில சாராயங்காய்ச்சி வித்தார்ல, அவர் சிறைக்கு போனார்ல, திருப்பி வந்து சாராயங்காய்ச்சி இருக்கார்ல.
இல்ல, எல்லாத்துக்கும் தெரிஞ்சேதான் அங்க நடக்குது.
அண்ணன் கேக்குது, திருப்பி வந்து எப்படி சாராயங்காய்ச்சினாப்ல அப்படின்னா எப்பன்னா அதிகாரத்துக்கு தெரியாது. ஒரு கடைசியா தெரிஞ்சுன்னு வச்சுக்கிறீங்களா ஒரு சிக்கல்னு, அங்க இருக்க வட்டா மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர், காவல்துறை அதிகாரி, எஸ்பி, மாவட்ட கண்காணிப்பாளர், இதை தூ அப்படி தூக்கி இவர் இவர் தான் காய்ச்சின மாதிரி உடனே நடவடிக்கை எடுத்துட்டோம்ல, உடனடியா தூக்கணுமா இல்லையா? ஏ என்னையா என்ன அதெல்லாம் நமக்கு ஒரு மன நிறைவு.
முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு பீரியட்ல வந்து one point four two point one கஞ்சா வச்சுக்கிட்டே இருந்தோம், கஞ்சா ஃபுல்லாக நிறுத்திட்டோம். இப்போ அதிகமா புழக்கத்துல வருது, காரணம் என்ன?
இப்ப விற்கிறதே அவங்களா இருக்கிறதுனால புழக்கம் அதிகமாயிருச்சு. இப்ப இப்ப ஒரு பையன் கொலை பண்ணியிருக்கான்ல, ஒரு பிள்ளைய, அவன் கூட போதையில தான் இருந்திருக்காப்ல. ஆமா, எல்லா இந்த நாட்டுல நடக்கிற குற்றங்களின் தாய், பிரசவிக்கிற தாயே வந்து போதையா தான் இருக்கு. அது திரவ வழியோ திட வழியோ, ஆனா போதையா இருக்கு. அப்ப ஒரு குற்ற சமூகத்தை நீ உருவாக்கிட்டு, நீங்க இப்படி பாருங்களேன், இந்த நாட்டுல தான் குற்றவாளிகள் வந்து பத்திரமா பாதுகாக்கப்படுறாங்க. இந்த ஆசினின்னு ஒரு தங்கச்சியை, அந்த ஒரு ஆறு வயசு குழந்தைய ஒருத்தன் வன்புணர்வு செஞ்சு தீ கொலை செஞ்சு தீ வச்சு கொளுத்துனா அவனை முப்பது நாள்ல வெளியில விட்டீங்க. வந்து பெத்த தாயை கொலை பண்ணிட்டான், திருப்பி தூக்கு தண்டனை விதிச்சிங்க, இப்ப விடுதலை ஆகி வந்துட்டான். குற்றவாளிகள் பத்திரமா பாதுகாக்கப்படுறாங்க இந்த நாட்டுல. உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள்ல மட்டும் பத்து கொலை அஞ்சு கொலை ஆறு கொலை பண்ணவன்லாம் அறுபது நாள் ஆறு மாசம் ஒரு தொண்ணூறு நாள்ல வெளியில வந்து இருக்கிறத நீங்க பாக்குறீங்களா இல்லையா? அப்ப என்ன நடக்குதுன்னா, சாதாரணமா அதை செய்ய முடியும். சாட்சி இருக்கணும். நீங்க ஒரு கொலையை பண்ணிடுறீங்க, உங்களுக்கு எதிராக துணிஞ்சு சாட்சியை வெஞ்சு விடலாம், வெளியில வந்து மறுபடியும் கொள்வான்னு நினைக்க மாட்டானா? அப்ப அதனால இங்க இருக்கிறது குற்றங்கள் உருவாக்கப்படுது, குற்றவாளிகள் வந்து பாதுகாக்கப்படுறாங்க. அதனால இந்த சமூகம் குற்ற சமூகமா மாறிடுச்சு. அதுல துப்பாக்கியால சுட்டுறது, இன்னும் கொஞ்ச நாள்ல பீரங்கி கிட்ட சுட்டுக்கிட்டாங்கன்னு செய்தி வரும்போது என்னடா அதுவும் கேட்க வாய்ப்பு இருக்கு.
ஆனா இப்போ வந்து நிறைய பசுமை மின்சாரம் என்கிற பேர்ல மேய்ச்சல் நிலங்கள், மலைப்பகுதியில் உள்ள அந்த மரங்கள் அதையெல்லாம் வெட்டி சோலார்கள் அமைக்கிறாங்க.
இதனால நிறைய பாதிப்பு.
நான் அண்ணன் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க, இந்த வேளாண்மையில் இயற்கையை சேர்த்துக்கிற மாதிரி காட்டுப்பள்ளியில் ஐயாயிரம் ஏக்கரில் இந்த துறைமுகம் இந்த இது கட்டுறாங்கல்ல, இது விண்ணூர்தி நிலையம், அதுக்கு பேர் என்ன தெரியுமா? பசுமை ஏர்போர்ட் தான், கிரீன் பசுமை விண்ணூர்தி நிலையம் தான். சாலைகள் வந்து ரெண்டு பக்கம் இருக்கிற மரத்தை பூரா வெட்டிட்டு எட்டு வழி சாலை போடுறது பசுமை சாலை தான். அது மாதிரி இப்போ இது ஒரு பசுமையை போட்டுக்கிற வேண்டியதுதான். இதை இதை இப்போ நீங்கள் சொல்றதுக்கு பசுமை மின்சாரம் அப்படின்னா பச்சை எரியுமா? அப்படி ஒரு பச்சை ஒன்று போட்டுக்கிற வேண்டியதுதான் ஒரு வார்த்தையை, பசுமை. இப்போ இப்போ இந்த அணு உலை இருக்கிற அணு உலைன்னு சொல்லக்கூடாது, அணு பூங்கா. இது சாஃப்ட்வேர் போடாது, மென் பூங்கா. பூங்கான்னு நீ என்ன நினைப்பிய? பூவா பூத்து இருக்கும் போலன்னு நினைப்பியா? இப்ப அணு பூங்கா தான் இது தெரியுமில்ல, அது அணு உலை பூங்கா, அணு உலை பூங்கா. அவர் சொல்றால எடுத்து சொல்ல, எடுத்து கொடுக்குறாரு. அணு உலை பூங்கா. நீங்க வெளியில கேட்கும் பூங்கான்னா என்ன நினைப்போம்? பூக்கள், மரம், செடி கொடிகள் அதெல்லாம் நிறைந்தது, அதுக்கு பேர் பூங்கா. இப்போ இது மாதிரி இது பூங்காவா இருக்குன்னு போனாதான் தெரியும், அது நச்சு ஆலைன்னு அப்புறம் தான் தெரியுது.
இது என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இப்படி இல்லாம ஏதாவது மாற்று வழி? ஏன்னா
அது அண்ணன் பண்றேன், நீங்க நீங்க எனக்கு ஓட்டம் மட்டும் அதெல்லாம் என்ன பண்ணணும்னு நான் நினைக்கிறதில்ல. நான் எல்லாத்தையும் சரி பண்றேன். நான் தான் சொல்ற பிரச்சனையை கேட்கறதுக்கு இல்லை, தீர்க்கிறதுக்கு தான். அதான் நான் சொன்ன ஆட்சி மாற்றம் இல்லை, ஆட்சி முறையை மாற்றணும்னு நினைக்கிறேன்.
எப்ப சாத்தியம் நினைக்கிறீங்க ஆட்சி முறை மாற்றம்?
அரசே பாத்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, நிறைய இந்த பசுமை மின்சாரம் அமைக்கிறதுக்கு ஒரு ஹாக்காலேண்ட்ல மலை பாதுகாப்பு ஆணையத்துல கூட மரங்களை வெட்டுவதற்கு அனுமதி கேட்கப்பட்ட இதுக்கு வந்து நிறைய தளர்வுகளை கொடுத்து வந்து.
இல்லை, பெரும்பாலும் எங்களுக்கு கவனத்துக்கு வராமல் சில இடத்துல நடந்துட்டதை போய் போராடிருக்கேன், அது ஒன்றும் பண்ண முடியல. இப்போதைக்கு இனிமேல் வந்து அப்படி நிறுவுறதெல்லாம் சாத்தியம் இல்லை. இப்போ துணை துறைமுகம் ஒன்பதுக்கு கொடுத்துருக்காங்கல்ல, அதெல்லாம் நிறைவேற்றுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? பல போராடி அதெல்லாம் எட்டு வழிச்சாலை ஏன் போடல? பரந்தூர்லேயே இன்னும் விண்ணூர்தி நிலையம் கட்டாமல் இருக்கு. ஏன்னா இங்கே நாங்கள் இருக்கோம், இருக்கிறதுல பறக்க ஃப்ளைட்டு கொண்டா அப்புறம் அங்கே கட்டலான்றோம். இப்போ தூத்துக்குடியில் உங்களுக்கு நீங்கள் போயிருக்கீல்ல ஃப்ளைட்டில், ஏதாவது அந்த ஏர்போர்ட்டில் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருந்ததா? அண்ணன்ட்ட சொல்லுங்க, ஏதாவது அண்ணன் ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே, என்னென்ன இது ஒரு ஃபேப்
போகக்கூடிய ஃப்ளைட் அஞ்சு ஃப்ளைட்டு வந்ததுனால இருக்கக்கூடிய அங்க போய் வெயிட் பண்ணக்கூடிய பயனாளிகள் வந்து இருக்கிறதுக்கு இடமில்ல, வசதி இல்லை அப்படிங்கிறாங்க.
அப்படின்னு யார் சொன்னா? நான் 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 அடிக்கடி போகிறேன், ஒரு வசதி குறைவும் அங்கே இல்லை, அங்கே எதுவுமே இல்லை. அந்த முதலாளி யாரு? இப்போ இவ்வளோ பெருசாக கட்டிருக்கிய, பிள்ளைய படிக்கிற பள்ளிக்கூடத்தை எப்படி எப்படி கட்டி வச்சிருக்க, பிள்ளைய படிக்கிற கல்லூரி எப்படி கட்டிருக்க, என் ஆத்தாள பெண் படுத்து வைத்தியம் பார்க்குற அரசு மருத்துவமனை எப்படி கட்டி வச்சிருக்க, சவக்கிடங்கு மாதிரி கட்டி வச்சிருக்க. இது படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே மேலே இருந்து புதுசாக தான் கட்டுறா, டக்குன்னு மண்டையில் விழுது, சாப்பிட்ற தட்டில் விழுகுது. முந்நூறு பெண் குழந்தைகள் படிக்கிற இடத்துல ஒரே ஒரு கழிவறை கட்டி வச்சிருக்க. மரத்து நிழல்ல பல நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் கட்டடம் இல்லாமல் படிச்சுக்கிட்டு இருக்குது. நீ சேட்டை பண்ணிக்கிட்டு இதை கட்டிக்கிட்டு திரியிற. ரெண்டாயிரம் ஏக்கர், மூவாயிரம் ஏக்கர், நாலாயிரம் ஐயாயிரம் கோடியை போட்டு ப ஃப்ளைட் ஓட்டுற முதலாளி யாரு?
அரசு ஓட்டுதா? யார் ஓட்டுறா? ஆ, யாருக்கு கட்டின அப்ப அதை யார் காசுல கட்டுற? கொழுப்பு தானே, கொழுத்து போய் திர்ற. இப்படியே இப்போ நீங்கள் போகும்போது இந்த பக்கம் அப்படி கட்டி இப்படி பூவை செடியை நட்டாவுன்னா நான் பார்க்கும்போது வளருது நாடு அப்படின்னு நான் நினச்சிக்கணும். இல்லை, இந்த போகிற ரெண்டு பக்கம் பெரிய நல்ல மரங்களை நட்டினாலும் பரவாயில்ல. சரி, மேற்கூரை போட்டி இல்லைடா, அதை சோலார் பூங்காவை போட வேண்டியதானே, மின்தகடை பதிக்க வேண்டியதானே. எவ்வளோ பெருசு கட்டினா அது மேலே மின்தகடை பறிக்கணும். என்ன வலிக்குது? என்ன வலிக்குது? மேலே போட்டியில் இத்தனை ஏக்கரில் கட்டியிருக்கீல, அது மேலே பூரா சோலார் பேனலை போட வேண்டியதானே. உனக்கு என்ன என்ன பிரச்சனை? மின்தகடை சோலார் சூரிய ஒளி மின்தகடை போடுறதுல என்ன உனக்கு பிரச்சனை? அதை வந்து தனியார் நிலத்தை விவசாயத்து நிலத்துல தான் நடுவார் காற்றாலைய, விளைநிலத்தை பறிச்சுக்கிட்டு தான் நடுவார். ஓ கேட்க ஆள் இல்லை உங்களுக்கு. நீ நட்டு வச்சுட்டு போ, வந்தவொடனே புறத்தை அரசுடைமையாக்குறனால என்பார்.